அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் 20 முதல் செப்டம்பர் 20 2025 தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு என பாடும் நேரம். மீண்டும் தலைப்பை சொல்லிடுறேன். நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு என பாடும் நேரம். இது ஏற்கனவே ஒரு தலைப்புலையும் கொடுத்துருப்பேன். இப்போ ஏன்னா அந்த குரு பகவான் அப்படி ஒரு ஃபேவரபுளாக இருக்கார். ராகு அதுக்கு சப்போர்ட் பண்ணுறார். குருவும் ராகுவும் இணைந்து சப்போர்ட் பண்ணுறார். நீங்கள் மற்றவங்க சூழலோடு இணைந்து செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் தகுதிக்கு மீறிய விஷயங்களாக, தகுதிக்கு மீறிய வெற்றிகள், நன்மைகள், அதிர்ஷ்டங்களை கொடுக்கறதுக்கு இருக்கு. அதனால தான் அதை நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடுன்னு அந்த பாட்டை நாம வச்சுக்கணும். யாருக்கிட்டையும் எல்லாரும் பார்த்தும் அந்த பாட்டை பாடணும். யாருக்கிட்டையும் பகை விரோதம் வேண்டாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அவனே 4ஆம் இடத்ததிபதி அவன் வந்து 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். மற்றவங்கள்ட்ட சரண்டர் ஆயிடணும், சூழல்கிட்ட சரண்டர் ஆயிடணும். அப்போ தான் நான் ஒரு பெரிய ஆள், அது பொதுவில் இருக்கும் இல்லையா? தனுசு லக்னம் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு காலப்புருஷ தத்துவப்படி 9வது ராசியாக வர்றதால இந்த மேட்டிமை குணம் இருக்கும். நான் நல்லவன் சிறந்தவன் அதெல்லாம் தூக்கி விட்டு எறிஞ்சிருங்க. நல்லவன் சிறந்தவன் அப்படின்னு நினைக்கிறது, அந்த மாதிரி மற்றவங்க நினச்சி உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் கடவுள் போட்ட பிச்சை. இந்த மாதிரி ஒரு சூழல், இந்த மாதிரி நட்புக்கள், இந்த மாதிரி ஒரு தொடர்புகள் உங்களுக்கு கொடுக்கறதே ஒரு அவன் அருள் தான். அதனால் அப்படியே சரண்டர் ஆயிடணும். யாரை பார்த்தாலும் அவங்கள்ட்ட அவங்க கூட இணைந்து தான் நம்ம நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள முடியும். அவங்களை விடுத்து அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பொதுவாக வெளியில நல்ல பேர் எடுப்பீங்க, பட் வீட்டில் ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட கெட்ட பேர் எடுப்பீங்கன்னு அது உங்களோட பேசிக் நேச்சர். தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு. இப்போ அவங்கள்ட்டையும் நல்ல பேர் தான் எடுத்தாகணும், வெளியிலையும். வெளியில் எடுக்கிறது மாத்திரமல்ல, இங்கேயும் பண்ணணும் உங்கள் நேச்சருக்கு. இப்போ இந்த மாதம் இந்த உங்கள் வித்தை திறமை வெளிப்பட வேண்டுமா? பெரிய அளவுக்கு நீங்கள் சுகமா ரிலாக்ஸா பெரிய அளவுக்கு சொத்து சேர்க்கை உங்களுக்கு வேண்டுமா? அதிரடியான வெற்றி வேண்டுமா? தகுதிக்கு மீறியதெல்லாம் கிடைக்கணுமா? மற்றவங்கள்ட்ட சரண்டர் ஆயினு அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த சனி பகவான் மட்டும் மேஜர் கோள்களில் சனி பகவான் மட்டும் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அவரும் இப்போ கொஞ்ச நாள் லீவ் விட்டுருக்கார், ஏன்னா வக்ரம் பெற்று போயிருக்கிறதால. மற்றபடி ராகு அதிரடி காட்ட வைப்பார். அந்த குருவும் உங்க லக்னாதிபதி 7ல இருந்து உங்க லக்னம் ராசியை 11ஆம் இடத்தை 3ஆம் இடத்தை பார்க்கறதெல்லாம் சூப்பர். ராகு ஆல்ரெடி அதிரடி காட்டுவார். அந்த அதிரடி காட்டி உங்க வித்தை திறமையை வெளிப்படுத்தி பெரிய அளவுக்கு உங்களுக்கு புகழோட பணம் கிடைக்கிற மாதிரி பண்ணுவார். சனி பகவானும் இப்போ பெருசாக கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன், கொஞ்ச நாள் லீவ் விட்டுருக்காருன்னு. அதனால எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்க, எல்லோருக்கிட்டையும் அன்பாக இருங்க. நீங்க பெரிய ஒசந்தவங்க, பெரிய நல்லவங்க, அந்த எண்ணம் வேண்டாம். ஏன்னா லக்னத்துக்கு 5 கூடைய அந்த செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கு. நினைத்ததை முடிப்போம்னே பேர் வாங்கலாம். ஆனால் அதுக்கு 4ல கோள் இல்லாததால மிஸ் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மெடிடேட் பண்ணிக்கணும். நம்ம டம்மி பீஸ் எல்லாம் கடவுள் அருள், கடவுள் கொடுத்த வாய்ப்பு, கடவுள் கொடுத்த பார்ட்னர்ஸ், கடவுள் கொடுத்த சூழல், அதை பயன்படுத்திக்கிறோன்னு அப்படி பண்ணிக்கணும். இந்த செவ்வாய் 14/9/2025 வரைக்கும் கன்னியில் இருக்கிறவர். அடுத்து துலாத்துக்கு 11ஆம் இடம் வரார். 10, 11 அந்த பூர்வ புண்ணியாதிபதி அதிர்ஷ்டத்தை குறுக்கக்கூடியவர் வரப்ப தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதை உயர்வதோடு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ஆச்சரியமான லாபம் கிடைக்கும். ஏன்னா குரு பார்வையும் பெறுது. நிலையான சொத்துக்கள் பெரிய அளவுக்கு வாங்கிறது, அந்த சொத்து மதிப்பும் உயரும் மாதிரி இருக்கும். இப்போ வாங்கக்கூடியது இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட், ஒரு சொத்து வாங்கிறதுக்காக பிளாட்டு இல்லை வயல் தோப்பு எதுதோ ஒரு வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு அசட்டாக மாறும். நீங்கள் நினச்சா கூட சம்பாதிக்க முடியாத அளவுக்கு. அதனால தான் தகுதிக்கு மீறியது கிடைக்கும்னு இருக்கேன். அது ஏன்னா உங்களுக்கு 9, 10 நோக்கி அனைத்து கோள்களும் போகுது. கிட்டத்தட்ட 6 கோள்கள், 9, 10, 11, இந்த செவ்வாய் 11ல இருக்கிறது எக்ஸலண்ட்டாக இருக்கு.
ஆனால் அதில் ஸ்டார்டிங் ட்ரபுள்லாம் இருக்கும். ஏன்னா பாதகாதிபதி 8ல் மறையிறது நல்லது. பட் 30/8/2025 அன்று அவர் சிம்மத்துக்கு வரார். உங்கள் புத்தியில் மற்றவங்களை அசட்டை அலட்சியப்படுத்துகிற மாதிரிலாம் சில டைம் பண்ண வைக்கும். அது வந்து தொழில் வேலை ரீதியாக பாதிப்புக்கு உள்ளாக்கும். அந்த புதன் பார்த்தீங்கன்னா 30/8லேருந்து 15/9 வரைக்கும் அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். பாதகாதிபதி 9ல் இருக்கிறப்ப எந்த ஒரு கோளும் 5, 9ல் இருக்கக்கூடிய கோள்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். 9ல் இருக்க அந்த பாதகாதிபதி மற்றவங்க சூழல் வேலை தொழில் ரீதியாக சிக்கல் பண்ண பார்ப்பார். ஆனால் 9ஆம் இடத்ததிபதியான சூரியன் அங்கேயே இருக்கிறப்ப நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிபுணத்துவம் உங்களிடமிருந்து வெளிப்படும், பாதகம் வெளிப்படாது. இங்கே திமிரா மேட்டிமையா நான் ஒரு பெரிய ஆள், நான் தான் நல்லவன் சிறந்தவன், மற்றவன்லாம் முட்டா பசங்க இல்லாட்டி ஒழுங்கற்றவர்கள் அப்படின்லாம் எண்ணம் இருந்துச்சுன்னா ஆபத்து. கூடவே கேது இருக்கார். மெடிடேட் பண்ணலன்னா ஆபத்து. பெரியவங்கள், மற்றவர்கள், சூழல்கள் இவங்கள்ட்டெல்லாம் கெட்ட பேர் எடுத்து அவங்கள இழப்பது போல் ஆகும். அதை சூழலை கெடுத்துக்கிற மாதிரி, பெரியவங்கள்ட்ட முரண்பாடு வர்ற மாதிரி இப்படிலாம் ஏற்படும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். இந்த 9ல் உள்ள கேது அது மிராக்கிளை காட்டுவார். அதிரடியோடு நீங்கள் செயல்படுவீங்க, ஆச்சரியமான ரிசல்ட்டை அந்த கேதுவும் கொடுப்பார். ஸோ இந்த புதன் ஓரளவு உங்களுக்கு நல்லது செய்யணுமா மெடிடேட் பண்ணிக்கணும், இல்லாட்டி வம்பு. அடுத்து சுக்கிரன் உங்களுக்கு 6, 11 குடையவன், லாபத்திற்குரியவன், காரிய வெற்றிக்குரியவன். அவன் ஸ்டார்டிங்கில் 7ஆம் இடத்துல இருக்கார். ஒரு மறுநாளே 20ஆம் தேதி சொல்கிறேன்னா ஒரு 2 டேஸ் தான் அங்கே இருக்கார். 21/8 அதுலேருந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்துடுறார். 6ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப ரொம்ப நல்லது. விபரீத ராஜயோகம் ஏற்படும். பயந்துக்கிட்டே செய்வீங்க, குழம்பிக்கிட்டே செய்வீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லாபம் வரும். ஆனால் 11ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப கூட்டாளிகள் வழியாக, பங்குதாரர்கள் வழியாக தான் லாபத்தை பார்க்க முடியும். அதனால தான் சரண்டர் ஆயிடணும். அதனால தான் அந்த டைட்டிலும் கொடுத்துருக்கேன், நினைத்தது நிறைவேற. ஏன்னா லக்னாதிபதியும் 7ல் போய் உட்கார்றார், லாபத்தை கொடுக்குறவனும் பங்குதாரர்கள் வீட்டில் உட்கார்றாங்க. அப்போ நீங்கள் மற்றவங்க சூழல்கிட்ட முறைச்சிக்காமல் இருக்கிறது. அதனால தான் இந்த பாட்டை பாடிடணும். யாராக இருந்தாலும் நினைத்தது நிறைவேறுமா, நிறைவேறணுமா, நீ இருந்தால்தான் என்னோடு, நீ என்னோடு இருந்தால் தான் நடக்கணும், சரண்டர் ஆயிக்கணும், ஈக்குவலாக மரியாதை கொடுக்கணும். அப்போ தான் 9, 10, 11ஆம் பாவகத்தில் கிட்டத்தட்ட 6 கோள்கள் வேலை பார்க்குறப்ப தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு பல கோள்கள் லாபத்தை கொடுக்க அந்த அதிர்ஷ்டத்துக்குரியவன் 5க்குரியவன் இருக்கான். பக்காவாக இருக்கும். ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். சனி பகவானும் அவரை ஒரு வித்தை திறமையில குழப்பத்தை ஏற்படுத்துறது, சூழல் சரியில்லாமல் சொந்த பந்தங்கள் வழியாக சிக்கல்கள் ஏற்படுத்துறது, இப்படிலாம் பண்ணுவார். சுக வீணத்தை ஏற்படுத்துவது, நிம்மதி இல்லைன்னு புலம்புற மாதிரி, மரியாதை போச்சுன்னு புலம்புற மாதிரி இருக்க வைப்பார். ஆனால் அதெல்லாம் இப்போ லீவ் விட்டுருக்கார், வக்ரம் பெற்றிருக்கிறதால. வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தான் அந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படும். இப்போ அதனால ரொம்பவே நல்லா இருக்கு. பெரிய அளவுக்கு எந்த கோளும் தனுசுக்கு கெடுக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் தான் கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. கோள்கள்லாம் நல்லது பண்ண தான் பார்க்கும். நீங்கள் மேட்டிமை குணத்தில் நான் ஒரு பெரிய ஆள், எனக்கு எல்லாம் தெரியும், மற்றவங்கெல்லாம் முட்டாள்கள்னு நினச்சிட்டு, மற்றவங்க ஒழுங்கற்றவர்கள், நான் தான் ஒழுங்கானவன் நியாயமானவன் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தான் தப்பு. ஏன்னா நான் அந்த அறிவாளிகளுக்கு நான் அறிவுறுத்தல் கொடுக்குறப்பயே இந்த சுபாவத்தில் வரட்டும், குரு வலுத்த ஆளுங்க, அவங்கள்ட்ட சொல்கிறப்பயே கடவுளுக்கு பயந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் நியாய தர்மத்தை கடைபிடிக்க முடியுமோ கடைபிடிச்சுக்கணும். மற்றவங்கள்ட்ட குறிப்பாக எதிர்பார்க்க கூடாதுங்க. ஏன்னா உலகத்தில் எதுவுமே பர்ஃபெக்ட் இல்லைங்கிறதால தான் நீங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ கடைபிடிச்சிக்கங்கன்னு. ரொம்ப அப்படியே பர்ஃபெக்டாக உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால ரொம்ப பர்ஃபெக்டாக நடக்கணும்னு நீங்களும் நினைக்க வேண்டாம். ஓரளவு வளைந்து கொடுத்து சூழலுக்கு ஏற்றபடி மற்றவர்களுக்கு ஏற்றபடி சரி பண்ணிக்கணும். அண்ட் கேட்காமே உதவி செய்கிறது, ஆலோசனை கொடுக்கறது குருவோட தன்மை. அது நல்லது தான். ஆனால் கொடுத்துட்டு அந்த வரக்கூடிய நன்மைகளை புண்ணியத்தை கெடுத்துக்கிற மாதிரி நீங்களே பண்ணிடுவீங்க. அவங்கள போய் டெஸ்ட் பண்ணுவீங்க, செக் பண்ணுவீங்க. அது கூடாது. கொடுத்த பொருளையும் கொடுத்த ஆளையும் டோட்டலாக மறந்துடணும். அப்போ தான் இந்த பிரபஞ்சம் பல பங்கு அதிகமாக உங்கள்கிட்ட ரிட்டர்ன் பண்ணும். ஸோ டோட்டலாக இந்த மாதம் சரண்டர் ஆயிட்டீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகமும் வெளிப்படும். அதிரடியாக செயல் வீரராக நீங்கள் வெளிப்படுவீங்க. பெரிய அளவுக்கு லாபத்தையும் பார்க்க முடியும். நீங்கள் பயந்துக்கிட்டே செய்வீங்க. நம்மளால முடியுமா, நம்மளுக்கு அந்த ஸ்கில் இருக்கா, சரி நம்மளுக்கு இருந்தாலும் மற்றவங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்களான்னு. அவன் அருளில் எல்லாமே நடக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிடணும். மெடிடேட் பண்ணிட்டா நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதை தாண்டி மற்றவங்கெல்லாம் உழைக்கிற மாதிரி, உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் வேலை தொழிலாக இருக்கட்டும், இல்லை சொத்து வாங்குவதாக இருக்கட்டும், பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்குரியதாக இருக்கும். இந்த பணத்தை திரும்ப பார்க்க முடியாதுங்கிற லெவலுக்கு இருக்கும். அதனால எல்லோரோடையும் இணைந்து கொள்ளுங்க. நான் அதனால தான் டைட்டிலே ரொம்ப ஓவர் ஸ்ட்ராங்காக போடலை. ஏன்னா நீங்கள் கெடுத்துருவீங்கிறதுக்காக. நினைத்தது நிறைவேறணும்னா நீ இருக்கணும் என்னோடன்னு மற்றவங்களோட இணைஞ்சி தான் செய்யணும். அவங்க இல்லாமல் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால தான் அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள், புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். ஏன்னா புத்திசாலிகள் வளைந்து கொடுத்து மற்றவங்களோட இணைந்து உங்களுக்கு அவங்க காரியத்தை முடிக்கிறதுல கண்ணாக இருப்பாங்க. அழகாக தன்னை வெளிப்படுத்தி சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. ஸோ சுக்கிரன் பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கண்டிப்பாக பங்குதாரர்கள் வழியாக கொடுக்கும். இதே நீங்கள் மேட்டிமை குணத்தோடு செயல்பட்டீங்கன்னாக்கா முறிவு பிரிவை ஏற்படுத்திடும். புதனும் பெரிய பாதகங்கள் பண்ணாதபடி இருக்க நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களிடமிருந்து நிபுணத்துவம் வெளிப்படும்னு. சூரியனும் 17/9/2025 வரைக்குமே ஆட்சியாக இருக்கிறார். அந்த பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர். மெடிடேட் பண்ணலன்னா கேது குழப்பி விட்டுருவார். ஞான கிறுக்கனா இந்த அறிவு செருக்கில் கிறுக்குத்தனம் பண்ணி சிக்கல் பண்ணிடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் குரு விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.